புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
எழும்பூர் தொகுதி ஒன்றாவது சர்க்கிள் எழுபத்தி ஏழாவது வட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தின விழா வட்ட தலைவர் குபேந்திரன் தலைமையில் திமலா சாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக எழும்பூர் தொகுதி ஒன்றாவது சர்க்கிள் தலைவர் சூளை எம் டி சூர்யா மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் எஸ் ராஜேந்திர சிவன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து நன்கு படிக்கக்கூடிய ஏழை மாணவர் ஒருவருக்கு மேற்படிப்பிற்கு கல்வி உதவித்தொகையாக ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட எஸ் சி துறை தலைவர் பி ராஜலட்சுமி, மாவட்ட துணைத் தலைவர் ஆர் டி குமார், மாநில பேச்சாளர் சூளை ராமலிங்கம், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் ப சந்திரசேகர், எழுபத்தி ஏழாவது ஆவட்ட தலைவர் டி ஏ செல்வம், ஐம்பத்தி எட்டாவது வட்ட தலைவர் எம் மன்மதன், ஐம்பத்தி எட்டாவது ஆ வட்ட தலைவர் எம் சேகர், எழுபத்தி எட்டாவது வட்ட தலைவர் ஜே பாலாஜி, செய்தி தொடர்பாளர் வி சஞ்சய், மாவட்ட துணைத் தலைவர் T L V Dhanalakshmi, K M Garden Nithyanandam, மாவட்ட பொதுச் செயலாளர் G Dillibabu, Puliyampatti Rajendran, K G Asokan, Sumathi Ezhumalai, Poonga Babu, Bilal Bhai, Periyamedu Bhaskar, P K colony Ambrose, Venkatesan, Manikandan, G K Kumar, Murthy, Diwakar, T K Bhaskar, Arokiyadas, E Vijayakumar, பகுதி துணைத் தலைவர், வட்ட துணைத் தலைவர்கள் தட்டான்குளம் குமார், தட்டான்குளம் கோவிந்தன், தட்டான்குளம் மணிகண்டன், தட்டான்குளம் மகேஷ், கணேஷ், கிஷோர், பாலாஜி, கேப்ரியல், விஜயா, பெரியமேடு திவாகர் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் இயக்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு ஏழை மாணவனுக்கு எழும்பூர் ஒன்னாவது சர்க்கிள் தலைவர் ஏற்பாட்டின் பேரில் இந்த எழுபத்தி ஏழாவது வட்ட தலைவர் சுவேந்திரன் அவர்களுடைய நிகழ்ச்சியிலே மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திர சிவம் அவர்களும், சர்க்கிள் தலைவர் சூர்யா அவர்களும், மாவட்ட எஸ்சி துறையினுடைய தலைவி ராஜலட்சுமி அவர்களும், மாவட்ட பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அசோகன் அவர்களும் இணைந்து கல்வி உதவித்தொகையினை ஏற்பாடு செய்து வழங்குகிறார்கள். கல்வி படிக்க முடியாத சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய அந்த மாணவனுக்கு உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் இன்றைக்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அந்த அன்னதானத்திற்கு முழுக்க வட்ட நிர்வாகி குமார் அவர்களும் இந்த வட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் வட்ட தலைவர் சுவேந்திரன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார்கள் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது மாணவனுக்கு உதவித்தொகையினை ராஜேந்திர சிவம் அவர்களும், ராஜலட்சுமி அவர்களும், சர்க்கிள் தலைவர் சூர்யா அவர்களும், அசோகன் அவர்களும் இணைந்து வழங்குவார்கள்.